வணக்கம் நேயர்களே, தமிழ் சினிமாவில் வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்களை தனது பாடல் வரிகள் மூலம் சொல்லிக் கொடுத்த பெருமைக்கு சொந்தக்காரர் தான் கவியரசர் கண்ணதாசர். எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி ரஜினிகாந்த், கமலஹாசன் என பலருக்கும் தனது பாடல்கள் மூலம் ஹிட் கொடுத்துள்ளார் கண்ணதாசர். பெரும்பாலான பாடல்களை தனது வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களை வைத்து எழுதியுள்ளார். அதேபோல் தனது பாடல்கள் மட்டுமல்லாமல் மற்ற கவிஞர்களின் பாடல்களையும் ரசிக்கும் மனம் கொண்ட கண்ணதாசர் வாலி எழுதிய ஒரு பாடலை கேட்டுவிட்டு அவரை பாராட்டி, நான் இறந்தால் நீதான் கவி பாட வேண்டும் என்று கூறியிருந்தார். அதன்படி கண்ணதாசர் இறந்த மூணாவது நாள் அவருக்காக கவிஞர் வாலி கவிதை பாடியுள்ளார். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதருடன் இணைந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார் கண்ணதாசன். எம்எஸ்வியும் கண்ணதாசரும் நெருங்கிய நண்பர்களாகவே இருந்தார்கள். இந்த நிலையில் கவிஞர் கண்ணதாசர் குறித்து எம்.எஸ். விஸ்வநாதர் பேசியதாவது: கவிஞர் கண்ணதாசர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தார். தலைமாட்டில் கால்மாட்டில் 2 பேர் இருக்கிறார்கள். என்னுடன் மெட்டு போடுவது மாதிரியும் பாட்டு பாடுவது மாதிரியும் கற்பனை செய்து உளறிக் கொண்டுள்ளார். உடனே எனக்கு போன் வந்தது. எம்ஜிஆர் தான் போன் செய்தார். விஸ்வநாதா, நீ உடனே மருத்துவமனைக்கு சென்று கண்ணதாசரை பார் என்றார். எனக்கு சில பிரச்சனைகள் இருந்ததால் நான் 10 நாட்களுக்கு பிறகு போகிறேன் என்றேன். கவிஞர் ரொம்ப வெறியாக இருக்கிறாராம். அதனால் ஒரு டேப் ரெக்கார்டில் கண்ணதாசரை ஊக்குவிப்பது போன்றும் பாடல் கம்போஸ் செய்வது போன்றும் ஒரு கேசட் பண்ணு என்று எம்ஜிஆர் சொன்னார். அதை நான் பண்ணிவிட்டு அந்த கேசட் கொண்டு போவதற்குள் எனக்கு கண்ணதாசர் இறந்துவிட்டார் என்ற செய்தி வந்துவிட்டது. கண்ணதாசரை பார்க்க முடியாமல் போய்விட்டது. அப்போது கண்ணதாசர் ஒரு கவிதை எழுதியிருந்தார் எமனுக்கு. நான் பல தவறுகள் செய்திருக்கிறேன் வாழ்க்கையில், ஆனால் யார் குடும்பத்தையும் கெடுத்ததில்லை. நானே என்னை அழித்து கொண்டேன். தமிழ் மீது எனக்கு பற்று இருக்கிறது, ஆசை இருக்கிறது, சேவை செய்ய வேண்டும். விஸ்வநாதன் எல்லாம் நான் இறந்துவிட்டால் தாங்க மாட்டான். ஒரு 5 வருடம் என்னை விட்டு வை என்று எழுதியிருந்தார். அந்த கவிதையை கண்ணதாசர் உடலை எடுத்துக்கொண்டு போகும்போது நோட்டீஸ் அடித்து எல்லோருக்கும் கொடுக்க சொன்னார் எம்ஜிஆர். கண்ணதாசருக்கு முதல் கொல்லி நாதன் வைத்தேன். அதன் பின்னர் தான் அவர்கள் குழந்தைகள் கொல்லி வைத்தார்கள். என் வாழ்க்கையும் கட்டுப்படுத்த முடியாத துக்கம். முதலில் அம்மா இறந்தது, அதன் பிறகு கண்ணதாசர் இறந்தது, அதன் பிறகு எம்ஜிஆர் இறந்தது. ஒரு கவிஞனும் இசையமைப்பாளரும் நல்ல கணவன் மனைவி போன்று இருந்தால்தான் இசை என்னும் குழந்தை பிறக்கும் என்றார் விஸ்வநாதர். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பார்க்கலாம். Thank you.